கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ரெண்டு நண்பர்கள் ஒரே அறை எடுத்து அந்த அறையிலே தங்கி வேலைக்கு சென்று வந்தார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் அதிகமாய் தேவாலயத்துக்கு செல்வதில்லை, அதிகமாய் பக்தி செய்வதும் இல்லை. ஒரு நாள் இரவு ரெண்டு பேரும் படுக்கையிலே படுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்குள்ளே நம்ம ரெண்டு பேர்ல யாரு பக்திமான் என்று வாக்குவாதம் வந்தது. ஒருவன் மற்றவனை பார்த்து சொன்னான், என்னை விட உனக்கு வேதாகமத்தில் அதிகம் தெரிந்து விடுமா? உன்னால் கர்த்தருடைய ஜெபத்தை சரியாக சொல்ல முடியுமா? அதை சொல்லி காட்டு, பத்து டாலர் நான் உனக்கு தந்து விடுகிறேன் என்று சொன்னான். உடனே மற்றவன் அப்படியே படுக்கையில எழுந்து முழங்காற்படியிட்டு, இதோ பார், நான் தூங்க போகிறேன். இரவிலே என்ன சம்பவிக்குமோ தெரியாது. என்னுடைய மூச்சு காற்று நின்று நான் விடியற்காலம் எழாமற் போகவும் வாய்ப்பிருக்கிறது. காலையிலே நான் எழுந்திருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய கிருபை இருந்து என்னுடைய ஜீவன் எனக்குள்ளே திரும்பி வர வேண்டும். எனவே நான் கர்த்தரிடத்திலே கர்த்தருடைய ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கிறேன் என்று சொல்லி, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், ஆமென் என்றான். என்னது, இதா கர்த்தருடைய ஜெபம்? ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்திலே ஒப்புவித்து மீண்டுமாய் பெற்றுக்கொண்டார். அப்பொழுது அவர் ஏறெடுத்த ஜெபம்தான் இது. எனவே இதுவும் கர்த்தருடைய ஜெபம்தானே என்று சொன்னான். அவன் யோசித்து பார்த்து விட்டு, ஆம், அதுவும் கர்த்தருடைய ஜெபம்தான். தேவகுமாரன் தம்முடைய ஜீவனை பிதாவினிடத்தில் ஒப்புக் கொடுத்தார். நாமும் ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திருப்பது நிச்சயமல்ல. கர்த்தரிடத்திலே நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்க வேண்டும். எனவே நானும் அதே ஜெபத்தை செய்கிறேன். பிதாவே, உம்முடைய கையிலே என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன். விடியற் காலத்திலே விழித்தெழுந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய கிருபை எனக்கு கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு அவனும் தூங்கி சென்று விட்டான். ஆம், கர்த்தருடைய ஜெபம் என்றால் கர்த்தர் ஏறெடுத்த அநேக ஜெபங்கள் இருக்கிறது. அவைகள் வாழ்க்கையின் வெவ்வேறு நிலைகளிலே நமக்கு பொருந்தி வரும். கர்த்தர் சொல்லிக் கொடுத்த மாதிரி ஜெபம் ஒன்று இருக்கிறது. ஒரு வயதான தம்பதியினர் தூர இடத்துல இருக்கிற தங்களுடைய பிள்ளைகளுக்காக அவர்கள் ஜெபிப்பார்கள். தம்முடைய பிள்ளைகளை இங்கிருந்து கண்காணிக்க முடியாது, அவர்களுக்கு கர்த்தர் நன்மையானதை தர வேண்டும். அதற்கு எப்படி ஜெபிப்பது? தேவகுமாரன் தம்முடைய சீசர்களுக்காக பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்ட அதே ஜெபத்தை இவர்கள் சொல்லுவார்கள். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினேழு. பரிசுத்த பிதாவே, நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம். ஆம், தொலை தூரத்தில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளுக்காக வயதான பெற்றோர் ஏறெடுக்கும் ஜெபம் இதுதான். பிள்ளைகளை தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும், அவர்கள் உம்மை விட்டு வழி விலகாதபடி காத்துக்கொள்ளும். இந்த ஜெபத்தை தேவகுமாரன் ஏறெடுத்த விதமாகவே அவர்கள் ஏறெடுத்து இதை தேவன் ஏற்றுக்கொள்கிறார் என்று விசுவாசிப்பார்கள். நாம் தேவகுமாரனுடைய ஜெபம் அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக சமயங்களிலே பொருந்தி வருகிறது. அவைகளை தியானித்து ஏற்றுக்கொண்டு அந்த ஜெபங்களின்படி ஜெபித்தாலும் நாம் விரும்பியதை பெற்றுக்கொள்ளுகிறோம். நாம் அவரிடத்திலே கற்றுக்கொள்ளும்படிக்கு அவருடைய வாழ்க்கை முன் உதாரணமாக நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜெபங்களும் அப்படியே நமக்கு முன்மாதிரியான ஜெபங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே அவற்றை நாம் சிந்தித்து ஏற்றுக்கொண்டு பயன்படுத்த நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.